கார்த்திக்கும் சரவணனும் தீபாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தீபா உயிரோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு அவங்களுக்கு வந்து அவங்க மனசாட்சியை சொல்லுது. கண்டிப்பாக தீபாவுக்கும் எதுவும் ஆகியிருக்காது, அவங்க உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ இதை நம்பிக்கிட்டு நம்ம சரவணன் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து தீபாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நம்ம தீபாவை அட்மிட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்துட்டு தீபாவை நல்லா நோட் பண்ணுறாங்க. அப்போது இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. யாரடி இவங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு நர்ஸ் கேட்குறாங்க. இவங்க தான் வந்து தீபா, இவங்க நல்லா பாடுவாங்க, ரொம்ப பிரபலமான பாடகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கழுத்தில் தாலி இருக்குது பார்த்தியா, கண்டிப்பாக இவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கும், அப்போது இவங்களுக்கு ஒரு ஃபேமிலியும் இருக்கணும், இவங்களுடைய ஃபேமிலியை சீக்கிரமே கண்டுபிடிச்சி நம்ம அவங்கக்கிட்ட இவங்களை ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மீனாட்சியும் மைதிலியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்போ இவங்கள வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போய் பிரசாதம் கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்து நர்ஸ்கிட்ட கொடுக்குறாங்க. இதை நீங்கள் அந்த பொண்ணுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பரவாயில்லக்கா, நீங்களே கொண்டு போய் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அப்படியெல்லாம் யாரையும் உள்ளே அலோவ் பண்ணாதீங்க, அங்கே நீங்கள் மட்டும் போங்க, இந்த மாதிரி க்ரௌடெல்லாம் உள்ளே அலோவ் பண்ணக்கூடாது, அவங்க யாருன்னு தெரியாத ஒருத்தவங்க, அவங்களோட அட்ரஸ் கிடைக்கிற வரைக்கும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடைக்கிற வரைக்கும் யாரையும் உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு கொண்டு போய் அந்த பிரசாதத்தை வச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை காப்பாற்றுனாங்க இல்லையா அந்த மலைப்பகுதியிலேருந்து, அவங்களுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அந்த தாலியை வச்சுட்டு வெளியில் போய்கிட்டு இருக்காரு. அப்போது அந்த தாலி வந்து நம்ம கார்த்திக் வந்து பார்க்குற மாதிரி வந்து அவர் கீழே போட்டுடுறாரு. அப்போது இது யாரோட தாலின்னு சொல்லி அவங்களை விசாரிக்கிறப்போ, இது மலைப்பகுதியில் ஒரு பொண்ணு அடிபட்டிருந்தாங்க, மலையிலேருந்து விழுந்து, அவங்களுடைய தாலி தான் இது, அவங்க கையில் இருந்துச்சு, இதை என் பொண்டாட்டி என்கிட்ட கொடுத்துருந்தா பத்திரமா வச்சுருக்க சொல்லி அதான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் அவங்க உயிரோடு தான் இருக்காங்களா அப்படின்றாங்க. தெரியலை சார், ஆனால் அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக என் பொண்டாட்டி போயிருக்கா, அவள் வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போது எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா சரவணனும் வேக